காமாட்சி, உன் அண்ணன்ட்ட ஒருக்க கூட போனை போட்டு பேசி பார்க்க வேண்டியதானே? அவன் சரின்ட்டான்னா ஊர்ல உள்ளவங்கள கூட்டு போண்டார்ல. என்ன நினைப்பாங்க? அவங்க பிரச்சனையில ஊர்ல உள்ளவங்களாம் இழுக்காங்கன்ட்டு பேசுவாங்க. இல்லத்த, அவன்கிட்ட பேசி எந்த பலனும் இல்லை. அன்னைக்குதான் பேசிட்டோமே. நானும் மாறியும் மாற மாற பேசிக்கிட்டே இருக்கோம். அவனுக்கு புரியவே மாட்டுக்கு. அவன் பணம் காசு துட்டு அப்படின்ட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன செய்ய? மாறி தான் சொன்னான், நாளைக்கு நம்ம ஊர் பெரியவர் இருக்கார்ல, அவர் வீட்டுல போய் பேசுங்கம்மா, பேசிக்கிட்டு நாளை கழிச்சு நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கான். சரி, நம்ம பேசினாதான் கேட்க மாட்டான். ஊர் பெரியவங்க போனா கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். நாளைக்கு போய் கேட்கணும் என்ன சொல்லுதா யார் சொல்லுதான்னு பாத்துக்கிட்டு, எப்படி இருந்தாலும் நாளை கழிச்சு சரவணாவுக்கு கல்யாணம். நம்ம நாளைக்கு ஊர் பெரியவர்கிட்ட பேசுது, அவனுக்கு நம்ம ஒரு இது கொடுக்க மதிப்பு கொடுக்கணும்ல. அதுக்குதியா அந்த மதிப்பை அவன் மதிப்பா நினைச்சாம்னா நாளை கழிச்சு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும். இல்லாட்டி அவன் என்ன நார போறான், நமக்கு என்ன?
ஐய, மாமாட்டெல்லாம் பேசி எந்த பலனும் இல்லம்மா. அவரெல்லாம் அன்னைக்கே பார்த்தாச்சே. நீ போன் வேற போட்டு கேவலப்படுத்தணுமாக்கும். போன் போடுறது இல்லம்மா. நமக்கு அவருக்கு தெரியாது நாளைக்கு நம்ம எல்லாரும் போறோம் வைக்கணும்ட்டு. இது ஏதாவது நம்ம போன் போட்டு சொல்லிட்டேன்னு வையேன், உஷாராயிருவாரு. எனக்கு எதையாவது பேசி சமாளிச்சு போறவங்களை அனுப்பி விட்டுருவாரு. அதனால எதுவும் போனேன்னு போடுறாதீங்க. நாளைக்கு காலையில ஊர் போயிட்டு பேசிட்டு கூட்டிட்டு கையோடி போறோம். அதுக்கப்புறம் கூட பாத்துக்கலாம். என்ன நாளை வச்சு சரவணா கல்யாணம், பெருசாட்டோ சிம்பிளாட்டோ. நாளைக்கு அங்க போய் பேசிக்கிட்டு சாயந்தரம் போய் நானும் துளசியும் போய் பட்டு எடுத்துட்டு வரோம் பொன்னிக்கு. என்னம்மா, நம்ம தானே எடுத்து கொடுக்கணும்.
ஐயா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். காசு வேணுமா ஐயா? சிம்பிளா நடத்தினாலும் ஒரு 50,000மாவது வேணாம். அந்த அளவுக்கு சாப்பாடு போடாம கல்யாணம் நடத்த முடியுமா? பணத்துக்கு என்னய்யா செய்ய? இப்பதான் உனக்கு கல்யாணம் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அப்படி இப்படின்னு துட்டெல்லாம் போயிருச்சே. கையில ஒத்த காசு இல்லை. அதான் நீ இந்த குழுவுல கேட்டு பார்ப்போம், 50,000 ரூபாய் கிடைக்கும்ட்டு பார்த்தா அந்த குழுவுக்கு என்னைக்கெல்லாம் கிளம்புதனோ ஏதாவது ஒன்று ஆயிடுது. அன்னைக்கு பார்த்து நீ உனக்கு உடம்பு முடியாம வண்டி அடிபட்டு கிடந்துட்ட. ரெண்டாவது குழுவுல போய் கேட்கலான்ட்டு பார்த்தா அந்த பொன்னி பிள்ளை வந்துருச்சு. இப்படியே ஒவ்வொன்றா இதா இருக்கு. நான் என்ன அந்த குழுவினாலே பேசி பார்க்கட்டுமா ஐயா?
காசை பத்தி கவலைப்படாதம்மா, பணம் தானே. எனக்கு செயின் இருக்குதுல்ல அவங்க வீட்டுல போட்டது, வேற செயினும் மோதிரம்லாம் இருக்குது. நாளைக்கு கொண்டு பணையம் வச்சுக்கிட்டு அந்த துட்டுக்கு பட்டு வேற என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் எடுத்துட்டு வரேன். நம்ம மஹால்ல வச்சு எவ்வளவு பெருசா நடத்துவோமோ அதே மாதிரி கல்யாணத்தை இங்க எடுத்தணுமா. கல்யாணம் சிம்பிளா எடுத்தாலும் பரவாயில்ல, சாயந்தரம் பெருசா பார்ட்டி வைக்கணும். என்ன நான் சொல்லுது?
ஏன் ஐயா உன் செயினையா கொண்டு பணம் வைக்க? அவ எதுவும் நினைக்க கூடாத tulasi.
அவ நினைக்க என்னமா இருக்கு, அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டா. முடிஞ்சா அவ நகையதான் தருவா. அப்படிலாம் நினைக்கக்கூடியவ இல்லம்மா, கண்டிப்பா தருவா. நீங்க நான் பணத்தை பத்தி கவலையே படாதீங்க, சரியா? பூமாரிக்கு ட்ரெஸ், உங்களுக்கு ஒரு பட்டு புடவை, அப்ப தாக்கு சாரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன?
இங்க என்ன கல்யாணம் காய்ச்சின்ட்டு போயிட்டே இருக்குது. ஐயோ, நாளைக்கு வர பெரிய பிரச்சனை இருக்கு. அப்ப ஊர்ல எல்லாரும் இங்கதான் பத்தி பேசிட்டு இருப்பாங்க. கார்த்தி வேற வெளியே கூப்பிட்டுருக்காரு, போகலன்ட்டு அவர் வேற கோவப்படுவாரு. என்ன சொல்லி சமாளிக்கன்ட்டு தெரியலையே, பயமா இருக்குது. யாரும் பார்த்தா முடிஞ்சு போச்சு நம்ம காலேஜ் படிப்பு. சரவணன் இருக்கானே, தலதலன்னே அடிச்சு என்ன கொன்னு போடுவான். ஐயோ கடவுளே, நீதானே காப்பாத்தணும்.
பூமாரி, நாளைக்கு காலேஜ் போறியா இல்ல லீவ் போடுறியா? நாளைக்கு பட்டு எடுக்க போகணும்ல. ரெண்டு பேரா போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, மூணு பேராவது போகணும். வந்து நகை வேற எடுக்கணும். எப்படி பூமாரி? அது இல்லாம உனக்கு என்ன வேணும்? பட்டு சாரி வேணுமா இல்ல சுடிதார் அந்த மாதிரி வேணுமா? என்னனே மாநாடு நடந்துட்டு இருக்கு, எதை பத்தி? எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான்டா. அவன் கல்யாணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்குதோம். அதான் என்ன ஆனா சரிதான், மாமன் சம்பாதிச்சாலும் சரி சம்பாதிக்காம போனாலும் சரிதான், நாளை கழிச்சு உனக்கும் பொண்ணையும் கல்யாணம். என்ன நான் சொல்லுது, கல்யாணத்தை வேணா சிம்பிளா எடுத்துக்கலாம், அப்புறம் பார்ட்டி ரிசப்ஷன் இருக்குல்ல அதை நல்லா பெருசா எடுத்துக்கலாம். என்ன சரவணா, நாளைக்கு அதான் பேசிக்கிட்டு ஊர் பெரியவங்கள நாளைக்கு கூட்டிட்டு போய் அம்மாவும் துளசியும் பேசுவாங்க. வந்து 3 மணி போல நானும் துளசியும் போய் பட்டு எடுத்துட்டு வந்து சாயந்தரம் போய் தாலி எடுத்துட்டு வரேன். என்ன சொல்லுங்க? சரிண்ணே, நீங்க இப்ப பேசிட்டீங்க, நான் கை கால் அலம்பிட்டு வரேன். ஏமா கல்யாணம் சொன்னேன், சரவணனுக்கு களை வந்துருச்சு பத்தீங்களா? வந்து ஓடுதான் கல்யாணம் பேச்சு பேசுவாங்களேன்ட்டு. பூமாரி, இவன் என்ன தூங்கிட்டாலாமா? அவளுக்கு சுடிதார் என்னன்னு கேட்டேன், முழிச்சா இருக்கா? ஏ பூமாரி,
என்னண்ணே? ஏதாவது உனக்கு பிடிச்ச எடுத்துட்டு வானே. நல்லா சுடிதார் இருந்தா கூட எனக்கு போதும். அண்ணன் கல்யாணம் இல்ல, சாரி கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். எது நல்லா இருக்கோ அதை எடு, உனக்கு தோணுனத. அத்தை டயம் இல்ல, சாப்பிடுங்க. ஏதாவது சாப்பிட்டுட்டு இருந்து பேசலாமே. 10 தோசை சுட்டு வச்சிருக்கேன், சட்னி வச்சுட்டேன், இட்லி பொடி இருக்குது, போதும்ல? வாங்க பாட்டிமா, வாங்க சாப்பிடலாம்.
நம்ம பொண்டாட்டி தோசையெல்லாம் சுட பிடிச்சிட்டா போல இருக்குதே. 10 தோசை சாப்பிட வேண்டியதியா?
10 தோசை சுட்டுட்டியாக்கும்? 10 தோசை எதுக்கு? ஒரு 6 தோசை போதாது? சரவணன் ஒரு 3 சாப்பிடுவான், நீ ஒரு 3 சாப்பிடுவ, போதுமே. எங்களுக்கெல்லாம் சோறு இருக்குது. சரி போதும், கல்ல அணைச்சிரு. என்ன பூமாரியெல்லாம் சாப்பிட சொல்லலாம்.
10 தோசை
சிரிக்கிறத பாரு, தோசை சுட்டாலும் குத்தம், சுடலன்ட்ட குத்தம். அம்மாட்ட எதனாலும் கேட்டு கேட்டு பண்ணுன்னு சொல்லுதாரு. தோசை சுட்டா பல்ல காமிக்கிறாரு. இருக்கட்டும் வாங்க, உங்களுக்கு இருக்குது. சரி துளசி, கல்ல அணைச்சிருனே. இந்த வாரம் சரவணனுக்கு கல்யாண கதையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நம்ம ரெண்டு தான் போகணும். இந்த ஊர் பெரியவ இருப்பாங்கல்ல, பேசிக்கிட்டு என்ன விவரம் கேட்டுட்டு வருவோம். என்ன?
என்ன அதுக்கடையிலேயே குடும்ப மாநாட முடிச்சுட்டாக? சரி சரி, எல்லாரும் போனதும் நல்லதுதான். புண்ணிய பாத்துட்டு வருவோம். ஐயோ பயமா வேற இருக்குது. இந்த மாதிரி நமக்கு அனுபவமே இல்லையே. சுவர் ஏறி குதிக்கிறது, ஒரு வீட்டுக்கு போறதெல்லாம். ஐயோ கடவுளே, மாமா கண்ணுல படாம போகணும். ஐயோ கடவுளே, நான் இப்படி எல்லாம் நினைச்சு கூட பாக்கல. ஏதோ சேகரனே சொன்னாருன்ட்டு கிளம்பிட்டோம். ஐயோ வீட்டுக்கு போயிருவோமா? முதலட்டி சாடுது நல்ல பழக்கமா இதெல்லாம். டேய் சரவணா, இதெல்லாம் வீட்டுக்கு சென்று தெரிஞ்சுட்டு வையன், எல்லாரும் காரி முகத்திலே துப்பிடுவாங்கடா. சரி, இப்படி தூரம் வந்தாச்சு, ஒரு எட்டு பாத்துருவோம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நம்ம பண்ணவா போறோம்? இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யம் தானே. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு என்ன சொல்ல, ஒரு ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி சரவணன் ரெக்கார்டு. சரி கடவுளே, நீதான் என்னைய காப்பாத்தணும். மீனா, பொன்னிட்ட விடுவிடுன்னு நிக்காத, சிடு சிடுன்னு விழாம நல்ல இதா அன்பா பேசுற மாதிரி பேசு. இப்படி உனக்கும் சரவணனும் கல்யாணம் முடிவாயிருக்கு, ஊர் சனத்தை மிஞ்சி எங்களுக்கு என்ன செய்ய முடியும், அதனால கல்யாணமா இந்த கல்யாணமா நல்லபடியா நடக்கும்ட்டு கோயில்ல போய் கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லு. அவ குலதெய்வம் கோயிலுக்கான்னு கண்டிப்பா கேப்பா. இல்ல குலதெய்வம் கோயிலுக்குலாம் போற மாதிரி இல்ல, அங்க பாண்டி குடும்பம் இருக்குல்ல, அவங்க பார்த்தா எதுவும் நினைப்பாங்க, அவங்க முகத்தெல்லாம் முழிக்க முடியாம ஆக்கிட்டு இல்ல, அதனால வேற அப்பா ஏதோ கோயில் சொன்னாரு, அங்கதான் போய் கும்பிட்டுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிடு. என்ன நாளைக்கு சாயந்தரமே கிளம்பணும்னு சொல்லு.
சரிங்க. அவ வரமாட்டேன்னு சொன்னா?
அவ கண்டிப்பா இப்ப இருக்கிற நிலைமையில வரமாட்டேன்னு சொல்லுவா. நீ சொல்லு எடுத்து, ஏமா இந்த கல்யாணமா நல்ல மாதிரி முடிக்கணும்னு நினைக்கியா என்ன, கூட வா அப்படின்ட்டு பேசு. அதனால கண்டிப்பா வருவா. சரணம் வச்சே பேசு, கண்டிப்பா வந்துருவா. என்ன எதையாவது சொல்லி எடுத்து நாளைக்கு சாயந்தரம் கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிரு. கிளம்பிருனே சொல்லிரு. என்ன அப்பாவுக்கு பிடிக்கலதான், நீ உனக்கு பிடிச்சதுனால சரின்னு இருக்காருன்னு சொல்லு.
ஆ சரிங்க. சரி, நான் இப்படியே சொல்றேன், நீங்க சொல்லி தந்த மாதிரி. இப்படி சொன்னா கண்டிப்பா வருவா. பயமா இருக்குங்க. அங்க போய் அவ பாண்டி விட்டு தான் கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி அங்க எதுவும் பிரச்சனை பண்ணா என்ன செய்ய?
அங்க போய் கண்டிப்பா பொண்ணு பிரச்சனை பண்ணதான் செய்வா. அங்க போய் என்ன பண்ணணும்ட்டு எனக்கு தெரியும். நீ இப்ப அவள்கிட்ட நைஸா பேசி நாளைக்கு வரதுக்கு ஏற்பாடு மட்டும் பண்ணு போ.
கடவுளே, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கணும். எப்படியோ வந்து எப்படி எப்படி இல்லாம ஆகி இப்ப கல்யாணத்துக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குது. அப்பா என்ன பாடுபட வேண்டியது இருக்கு ஒரு அத்தை பையனை கல்யாணம் பண்ணதுக்கு. அப்பா என்ன பாடா இருக்குது. அத்தை அன்னைக்கு சொன்னதை வச்சு பார்த்தா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான். இல்ல இல்ல, இன்னைக்கு முடிஞ்சா நாளைக்கு ஒரு நாள். நாளை கழிச்சு வர்ற அந்த நாளுக்கு தான் காத்துட்டு இருக்கேன். ஐயோ, இவ தனியா உட்காந்து என்ன கனவு வந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. ஐயோ, அவங்க அப்பா ஒரு விதத்துல இருக்காரு, இவ ஒரு விதத்துல இருக்கா. இவங்களெல்லாம் கட்டி எப்படி குடும்பத்தை இழுத்துட்டு போகணும்னு எனக்கு தெரியல. என்னம்மா தூங்கல இன்னும் நீங்க? சாப்பிட்டீங்களா? மாத்திரையெல்லாம் போட்டீங்களாமா? ஏம்மா எதுவும் கோவம் இல்லையே உங்களுக்கு? இல்லம்மா இல்ல, உன் மேலையே நான் கோவப்பட போறேன். நீ நினைச்சதை சாதிச்சுட்ட, என்ன செய்ய, சந்தோஷம்தான். நல்லா இருந்தா சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாளை சாயங்காலம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போறோம். என்ன சீக்கிரம் கிளம்பிரு. என்ன கோயிலுக்கா? எந்த கோயிலுக்குமா? ரெண்டு நாளா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கோயிலு குளத்துன்னு சொல்லிட்டு இருக்கியே, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் போய்க்கலாம், இப்ப என்ன அவசரம்? அட என்ன பொண்ணி இதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு கோயிலுக்கு எதுக்கு போவாங்க? ஒரு நல்ல காரியம் நல்லபடியா நடக்கும்ன்றது அதுக்கு தானே. சரி, பாண்டியை தான் உனக்கு பிடிக்கல, சரவணன் கூட கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினைச்சு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வருவோமா, அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. நல்லா இருக்கணும்ல நீ. எங்களுக்கு நினப்பெல்லாம் என்ன, உன்னையும் அவனையும் பத்தி சேகரையும் பத்தி தான் நினப்பு. சரிம்மா, அப்ப நாளைக்கு கோயிலுக்கு போலாம். சாயந்தரம் மாமா கிளம்பிடுறேம்மா. அப்பா இப்பதான் நிம்மதி. சரி பொன்னி, அப்ப நாளைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போவோம், சரியா? அப்பாடா, நினைச்சதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நடந்துகிட்டே இருக்கு. பொன்னி, It's a great D நீ. நீ நினைச்சது நடத்தி காட்டிடுவ. பொன்னினா கொக்காவா? அத்தானை தான் ரெண்டு நாளா பார்க்கவே முடியல. பார்க்காதது ஒரு மாதிரி இருக்கு. சரி, இம்புட்டு நாள் பார்த்துருக்கோம்ல, இன்னும் இன்னைக்கும் நாளைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். நாளை கழிச்சு நம்ம அங்கதானே இருக்க போறோம்.
ஐயோ, இந்த வீட்டுல எது பொன்னிக்க ரூமுனே தெரியலையே. சின்ன சின்னலா வச்சு கட்டியிருக்காங்களே. அங்கிட்டு மாமா ரூம் மாதிரி தெரியுது, மாமா போட்டெல்லாம் இருக்குது. அப்போ இந்த ரூம் கண்டிப்பா பொன்னி ரூமா இருக்க வாய்ப்பு இருக்கு. பாப்போம்.
பட்டு புடவை கம்மியா தான் இருக்குது. இந்த மூணு பட்டு புடவை எடுத்து கேட்கணும் அம்மாட்ட. இப்பவுமே பிளவுஸ் தைக்க கொடுத்தா தானே கல்யாணத்துக்கு முன்னாடியாவது ஒரு நாள்ல தருவாங்க. சரி, என்ன அவசரம், அங்க போய்னாலும் தைக்க கொடுத்துக்கலாம். அத்தைக்கு எதுவும் போன் போட்டா கூட சிகப்பு கலர்ல பட்டுடுங்கன்னு சொல்லலாம். கல்யாண பொண்ணாலே சிகப்பு தானே.
பாவம், ஒத்தையில இருந்து புலம்பிட்டு இருக்கா. இப்ப கூப்பிட்டா ஷாக்காக போறா. பொன்னி, பொன்னி.
அட, நீங்களா? நீங்களா தான்? என்னால நம்பவே முடியல. இது கனவா நினைவா? நான் தானே வழக்கம் போல இப்படி எல்லாம் வந்து பாப்பேன். இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க.
நானே தான் உன்னைய பார்க்கணும் போல இருந்தா போன் பண்ணா எப்படியும் அத்தை தான் எடுப்பாங்க. அதான் உன்னைய பார்க்க வந்தேன். அதிர்ச்சி அடையாத பொன்னி, நான் வந்தது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி இது ஒரு நல்ல மெமரியா இருக்கும்ல நம்ம வாழ்க்கையில. மதிலெட்டி சாடி வந்தான் என் அத்தான் அப்படின்ட்டு நினைப்பேன்ல என்னைய பாக்குறதுக்குன்ட்டு. பொன்னி, நான் உன்னைய இப்படி நாள் எதுவும் தப்பா எதுவும் பேசியிருந்தா, உன் மனசு எதுவும் நோகும்படி நடந்திருந்தா மன்னிச்சிரு என்ன?
போங்கத்தான். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க வருவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலத்தான். சரவணாத்தானா நல்லா மாறிட்டீங்க. ரெண்டு நாள் பார்க்கலனா இவ்வளவு மாற்றம் வருமா? எனக்கு இது தெரியாம போச்சே.
நமக்கு கல்யாணத்துக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. நாளைக்கு அம்மாவும் அண்ணியும் ஊர் பெரியவர்கிட்ட பேசிட்டு இங்க வருவாங்க. என்ன, உங்க அம்மா அப்பாக்கு எதுவும் தெரியாது. தெரிஞ்ச மாதிரி நீ காமிச்சுக்காத.
ஏய் மாப்பிள, நேரம் ஆகல, டிக்கெட் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு வந்துருமா?
ஆ, படத்துக்கு போகுது இருக்கட்டும்ல, அங்க பாரு.
ஏய், ஊர்ல ஏதோ திருட்டு பையன் வந்துட்டான் போல இருக்கே. ஏய், மாப்பிள, திருடனே தான்.
அந்த ஜன்னல் வழியே தலைய விட்டு நிக்கான் பாரு. சும்மா பொன்னி வீட்டுல கல்யாணம்ல இப்போ நகை நட்டு இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். எவனாவது ஆட்டை போட வந்திருப்பாங்க. விட்டா கூடாது. இன்னைக்கு நம்ம யாரும் இந்த ஊர்ல காமிச்சாகணும்ல. எட்ல ஒரு கட்டைய.
ஆமல, உங்க வீட்டுல கல்யாணம்டா, அதனால கூட வந்திருப்பான் பாத்தியா?
சரி சரி, நீ இங்கிட்டே நின்னுக்க, கள்ளம் போயிடாம. நான் ஓடிய போய் ஒரு கட்டை எடுத்துட்டு வந்துருக்கேன். மண்டை மேலே போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிடுவோம்.
பொன்னி, உன்னை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். I miss you.
ஐயோ, கட்டை எங்கிட்டு கிடக்குன்னு தெரியலையே. இன்னைக்கு இவனை ஒரே அடி அடிச்சு இந்த ஊர்ல நானும் பெரிய ஆள் நிரூபிக்கணுமே.
திருடேன் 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 திருடேன், எல்லாரும் ஓடி வாங்க, திருடேன் திருடேன். அம்மா, இங்க நின்னு நம்மள அடிச்சு கையை காலை உடைச்சிட்டு போயிருவோம். நம்ம அங்கிட்டு மாதிரி போயிருவோம். என்ன திருடனா? ஐயோ, நான் வந்த நேரமா திருடன் வரணும்.
அத்தா அத்தா, சீக்கிரம் கிளம்பு, சீக்கிரம் போ. ஐயோ, அம்மா அப்பாலாம் வந்துருவாங்க. ஒரு சனம் வர வந்துரும், பார்த்தா அம்புட்டுதியா. போ போ அத்தா.
ஐயோ, ஆசையா ரெண்டு வார்த்தை பேசலான்ட்டு வந்தேன். திருடன் இன்னைக்கா வரணும்?
அத்தா, திருடனா? திருடனா இருக்க வாய்ப்பு இருக்காது. உன்னைய தான் பார்த்து யாரோ திருடன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். சீக்கிரம் பார்த்து போ. ஐயோ ஐயோ, பாவம்.
என்ன திருடனா? அடியே, நான் சொன்னோம்ல கல்யாணம் எப்படி நகையை பத்திரப்படுத்துங்க பத்திரப்படுத்துங்கன்னு. திருடன் வந்துட்டான் போல. போ, அங்கிட்டு போய் பீரோ நகையெல்லாம் பத்திரமா இருக்கான்னு பாரு. நான் ஊர்ல உள்ளவங்களாம் கூப்பிட்டு திருடனை பிடிக்கிறேன்.
இன்னைக்கா திருடன் வரணும். ஐயோ, நகைய பத்திரமா தானே வச்சேன். சாவிய பெட்டி கீழே வச்சேன். முத சாவி இருக்கான்ட்டு பாப்போம்.
அடியே, சாவியை பார்க்காத, பீரோவை திறந்து கிடக்கா, பீரோவை போய் பாரு.
திருட வரட்டு, மண்டை மேலே ஸ்டெம்ப தூக்கி அடிச்சு இன்னைக்கு என்ன பண்ணுத மட்டும் பாரு. கலை, இன்னைக்கு உன் பெருமை இந்த ஊரே பேச போகுது. அடே, நீ எங்கிட்டு போன? உன்னை இங்க நிக்க சொன்னேன். திருட்டு போய் போயிருப்பானே. உன்னை இங்க நிக்கலாடா சொன்னேன், திருடனை பாத்துக்கன்ட்டு.
எனக்கு பயமா இருக்கு மாப்பிள. என்னைய ஒத்தையில நீ பாட்டு விட்டுட்டு போயிட்ட. என்னைய அடிச்சவன் காலகைய உடைச்சு போட்டோம்னா என்னைய யாரு பாக்குறது? அதான் திருடன் திருடன் கூப்பிட்டு அங்க ஒதுங்கி போயிட்டேன்.
அட இடிவாடுக்கு பிறந்தவனே, உன்னைய போய் நிக்க வச்சுட்டு போன பத்தியா? என்னைய இந்த ஸ்டெம்பாலே அடிச்சுக்கிடணும்.
என்னப்பா திருடன் திருடன் சொன்னீங்களே, திருடன் எங்க காணும் பாத்தையா? எங்க வீட்டுக்குள்ளே போனா?
உங்க வீட்டுக்குள்ள போகலானே. அந்த உங்க வீட்டு ஜன்னல் இருக்குல்ல, அங்கிட்ட இருந்து பாத்துக்கிட்டே நின்னா உள்ள எப்படி போகுதுன்ட்டு.
ஐயோ, சரவணத்தானே திருடன்ட்டு சொல்லுதானோ? ஐயோ, கடைசியா திருடன் பட்டவரம் வாங்கிட்டாரே. ஒண்ணு தெரியாத மாதிரியே நின்னுக்கிடுவோம். ஐயோ, பொண்ணுக்கு ஜன்னல்ல வேற கட்டன் இல்லையே, உள்ளதும் பேர் பண்ணணும் தெரியலையே. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.